விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தொடர்வோம். இப்பொழுது நாம் 5வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸ்வயம்பூ சம்புராதித்ய புஷ்கராட்சோ மகாஸ்வனா அநாதி நிதனோதாதா விதாதா தாதுருத்தமஹா. இதுதான் ஸ்லோகம். ஸ்வயம்பூஹு, ஸ்வயம்புஹு தானாகவே உருவானவன், தானாகவே உருவாக்கி கொண்டவன். இந்த லிங்கம் ஸ்வயம்பு லிங்கம் சொல்லுவா. இந்த ஊரில் பெருமாள் ஸ்வயம்பு விக்கிரகம் சொல்லுவா. அர்த்தம் என்னன்னா தானாகவே உருவாகியதுனால ஸ்வயம்புகு. சம்புகு சுகத்தை அளிப்பவர். சம்புங்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் சுகத்தை அளிப்பவர். சம் சுகம் பக்தானாம் பாவயதீதி சம்புகு. சம்புகு என்றால் சுகத்தை அளிப்பவன் சம்புகு. ஆதித்யா சூரிய மண்டலத்தில் இருப்பவர், சாதாரணமாக அர்த்தம். தேக சதா சவித்துர்மண்டல மத்தியவர்த்தி நாராயண அப்படின்னு நாம் படிப்போம், சந்தியாவந்தனத்தில் சொல்லுவோம். அதான் இது மாதிரியாக எப்பொழுதும் சூரிய மண்டலத்தின் நடுவே இருப்பவன் ஆகியினாலே ஆதித்யா. புஷ்கராட்சா, அக்ஷான கண்கள், புஷ்கராட்சான தாமரை போன்ற கண்களை உடையவன். புண்டரீகாட்சன் சொல்லுவோம் பாருங்க, அதுக்கு இன்னொரு திருநாமம் புஷ்கராட்சா. மகாஸ்வனஹா, மகாஸ்வனா கம்பீரமான துவனியை உடையவர், கம்பீரமான நாதத்தை உடையவர். அவரிடமிருந்து வெளிப்படும் நாதமே வேதம் அப்படின்லாம் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. நல்ல நல்ல சாரீரம் ஜாஸ்தி, நல்லா கம்பீரமாக பேசுகிறவர், அவருடைய குரல் எல்லாருக்கும் கேட்கும் அப்படியெல்லாம் உங்கள் கற்பனைக்கு புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட துவனியை உடையவர், நாதத்தை உடையவர் மகாஸ்வனஹா. அநாதி நிதனஹா, அநாதின ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர். அநாதி அநிதனஹா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அநாதி நிதனஹா ஒன்றா போட்டிருக்கா. அர்த்தம் என்னன்னா ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர் அநாதி நிதனஹா. தாத்ரே, அநாதி தாத்தா தாங்குகிறவர். பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான், ஆதிசேஷன் வடிவில் உலகத்தை தாங்குபவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். இது உங்கள் சௌரியத்தை விட்டுறேன். தாத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாவற்றையும் தாங்குகிறவர். வி தாத்தா, வி தாத்தான்னா தாங்குகிறவர்களை உருவாக்குகிறவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை மற்றவர்களை தாங்கும்படியாக செய்பவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மற்றவர்களுக்கு பொறுப்பினையும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் அளிப்பவர் கூட விதாத்தா அப்படின்னு பிடிக்கலாம். இந்த இடத்துல விசேஷம் என்ன அர்த்தம் எழுதியிருக்கான்னா, எல்லா செயல்களையும் அவற்றின் பலன்களையும் விசேஷமாக உண்டாக்குகிறவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். விதாத்தா, வீதா வீணா வீணா மற்றவர்களை செய்ய வைக்கிறவர், எல்லாருக்கும் அர்த்தம். இந்த இடத்துல ஸ்பெஷல் அர்த்தம் எழுதியிருக்கார். எல்லா செய்கைகளையும் அவற்றின் பலன்களையும் விசேஷமாக உண்டாக்குகிறவர். தாதுருத்தமஹா. தாதுருத்தமஹா, தாத்துனா எல்லாம் ஆரம்பம்னு அர்த்தம், எசன்ஸுன்னு அர்த்தம். நம்ம தமிழில் தாது பொருட்கள்னு சொல்லுவோம், இரும்பனோட தாது பொருள் அப்படின்லாம் சொன்னோம். அந்த மாதிரியாக எல்லாவற்றிலுமே ஏதோ ஒரு முக்கிய பொருள் இருக்கும், ஒரு வஸ்து இருக்கும், எசன்ஸ் இருக்கும். அந்த வஸ்துக்களில் முக்கியமான பொருள்களில் மிகவும் முக்கியமாக இருப்பவர் இவர் தாதுருத்தமாக அப்படின்னு எழுதியிருக்கார். இங்கே சாதாரணமாக அர்த்தம் என்ன எழுதியிருக்கான்னு கேட்டால், பிரம்மதேவரிலும் சிறந்தவர்னு சாதாரண அர்த்தம் பண்ணியிருக்கான். நம்ம சயின்டிஃபிக் அர்த்தம் பண்ணிக்கணும்னா எல்லாவற்றிலும் ஏதோ எசன்ஸ் இருக்கிறது. அப்படிப்பட்ட எல்லா எசன்ஸுகளிலும் முக்கியமானவராக உயர்ந்தவராக இருப்பவர் தாதுருத்தமஹா. தாத்துஹு ஆரம்பம், எசன்ஸு, இதிலிருந்து எல்லாம் ஆரம்பிக்கின்றதோ அதெல்லாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆக ஸ்லோகத்தை திருப்பி படிக்கிறேன். சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரா ஸ்வயம்பூ சம்புராதித்ய புஷ்கராட்சோ மகாஸ்வனஹ அநாதி நிதனோதாத்தா விதாத்தா தாதுருத்தமஹ. ஸ்லோகத்தை நாலாவது ஸ்லோகத்தை சேர்த்து சொல்லிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுன்னு நினைக்கிறேன். ஸ்வயம்பூ சம்புராதித்யா அப்படின்னு இந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. ஓம் நமோ நாராயணாய.